அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற விவசாய நிலம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் புஞ்சைன்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நான் பார்க்குற இந்த விவசாய நிலம் அமைந்துள்ளது. மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்துட்டு 15 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரோடு வசதியும் அமைந்துள்ளது. ஃப்ரீ EB service with bore செட்டோட இப்போ பார்க்குற இந்த விவசாய நிலம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லையிலேருந்து அகலம், இந்த போர் செட்லேருந்து பக்கத்தில் உள்ள வரப்பு வரைக்கும் அகலம் வரும். இதான் ரோடு. ரோடு ஃபேஸிங்காகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்ஸோட நம்ம பார்க்குற நிலம் அமைந்துள்ளது. வாட்டர் சப்ளைவும் நல்லாவே இருக்குது. அந்த தென்னை மரத்துலேருந்து நீளம் நம்ம பார்க்குற இந்த தென்னை மரம் வரைக்கும் நீளம் வருது. நல்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் இருக்குது. இதுதான் போரு வித்து ஃப்ரீ சர்வீஸோட இருக்குது. நம்ம ஏஜெண்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு தான் ஒவ்வொரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.